அதனை பெற்றுக்கொள்ள முடியும். ஐயோ.
நாரதரின் மகிமை
கிருஷ்ணனால்
கோவளம் கடற்கரையிலே தற்பொழுது தீர்த்தமாடி எம்பெருமான் வீர அனுமந்தன் அந்த
அங்கே இலக்காறு மண்டபத்தில் சென்றதன் பின்பு அங்கும் அதன் பின்பு அங்கு நீங்கள் அங்கே திரு ஆலயத்திலும் அங்கே பிச்சைகளை பெற்று அர்ச்சனைகளை செய்து எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனது பேரருள் தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் பக்தியுடன் உங்கள் யாவரை வீர அனுமந்தன் அங்கே கடலிலே மூழ்கி தீர்த்தமாடும் நேரத்திலே உங்களை சில அடியவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அடுத்து வரும் வருடங்களில் அந்த கட்டுப்பாடுகளையும் அவர்கள் சென்றடைவார்களேவா? படியாத வல்வினைகள் தீர்க்கும் திருவாலே பரவசப்படுவார்கள். பொய்கை அடைந்த குணங்கள் உலகாடு கூடியும் சென்றேன் சின்னனாய் என்னை கேட்டு கிடக்க நானட்டேன். ஆற்றில் வரும் தோற்றாரன்று கோவிந்தா கோவிந்தா நாராயணா பரம்பொருளே ஓம் நல்வரி முரசை ஏந்தும் சாகரி எட்டு நாகரி எட்டு சகோதரா பஞ்சாயுதா பாண்டவர் குண்டா பஞ்சசாரணா சர்ப்பசாரணா மாதவா யாதவா மகமது சூதனா கோவிந்தன் நாராயணன் நலபெருமாறு வேண்டிக் கொள்கிறேன். ராமா ராமா சீதா ராமா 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 சீதா ராமா. வாயமுதம் விருப்பற்றி கேட்கின்றேன் சொல்லான் உன் பவள செவ்வாய் தான் தித்தித்து இருக்குமோ மறுபசுந்த மாயவன் தன் வாழமுகம் பிச்சை கேட்கின்றேன் சொல்லாயிரம் சங்கோ. இந்த பகவத்கீதை என்பது எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணனால் எங்கு சொல்லப்பட்டது? யுத்தகலத்திலே சொல்லப்பட்டது. யாருக்கு சொல்லப்பட்டது? யுத்தகலத்திலே பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொன்று குவிக்க தயாராக இருக்கின்ற அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது. ஏனென்றால் அவன் எவரும் கடமையை கோவிந்தா நாராயணா வள்ளிபுர நாயகனே மாயவா தந்த சக்கரம் அபயம் அடைக்கலம் சரணம்.
ஹரி ஓம். ஓமிதி பிரம்மா ஓமிதி ரகம் சர்வம் ஓமித்யேதனகிருதிகஸ்மவாப்யோசாவயேத்யாசாவயந்தி ஓமிதி சாமானி காயந்தி ஓமித்யத்வர்ய பிரதிகரம் பிரதிகதாதி ஓமிதி பிரம்மா பிரசௌதி ஓமித்யக்னிஹோத்திரமனுஜானாதி ஓமிதி பிராமண பிரவச்சன்னாஹ பிரம்மோவாப்னவாணீதி பிரம்மைவோவாப்னோதி. ஹரி ஓம். மத்தியதேவதேவஸ்ய சுவாமி முக்கியமான தேவார புராணம் முதலாகிய.
சதாபாதி ஸ்ரீ ஸ்கந்தராஜா அவர்களையும் இங்கிருந்தாலும் இங்கே வந்து இந்த மண்ணிலே இந்த உண்மணல் பரப்பிலே பௌர்ணமி நிலவிலே இதோ கோசரனே உடனடியாக அந்த ஒளியாங்கி எடுத்துக் முடித்துக் கொடுக்கிற பலர் புனைதர்கள்.
ஸ்ரீராமஜயம். வள்ளிபுரமன்னொருத்தார் சொல்ல வினைகள் தீரும். வலம் வந்து தொழுவார்கள் நலம் வந்து சேரும். சீராரும் அருமறைகள் ஒரு 1000 வருடங்களும் கிருஷ்ணனாக 122 வருடங்களும் தோன்றி அருள் புரிந்து எங்களுக்கு வாழும் வகை வகுத்து தந்தவன். ராம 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 என்று ராம நாமம் பாடுவோம். நாமமரின் மகிமையாலே நலமெல்லாம் பேணுவோம். பூமியிலே மனிதனாக வாழ்ந்து காட்டும் போதகன், புலனை வெல்லும் வீரம் தன்னை புரிந்து காட்டும் சாதகன். ராம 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 என்று ராம இந்த பரந்தாமன் புகழை பாடி நாங்கள் இந்த வடமராட்சி மண்ணிலே தீர்த்த கரையிலே எல்லோரும் ஒன்று கூடி எங்களுடைய தீவினையை நாங்கள் போக்க வந்திருக்கின்றோம்.
பூபாரம் தீர்த்து தீயவர்களை அழித்து நல்லவர்கள் தனது மனதிலே உன்னை நிறுத்தி வாழ்த்தி உனது சுந்தரல திருப்பாவா பாரெல்லாம் புகழ் படைத்தவனே, பக்தர்களை காப்பவனே.
கண்ணாடி ஒன்று இங்கே கைவிடப்பட்டு ஒரு மக்கள் கண்டெடுக்கப்பட்டிருந்தால் ஒலிவாங்கி அருமைக்கு முன்னால் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சந்திக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். ஐயோ, அறிவித்தல் ஒன்று. மோட்டார் சைக்கிள் சிறப்பு பல இங்கே கண்டெடுக்கப்பட்டு அலுவலகத்திலே கையளிக்கப்பட்டிருக்கின்றன. தகுந்தவர்கள் தகுந்த ஆதாரத்தினை காட்டி அந்த சிறப்புகளை பெற்றுக் கொள்ள முடியும். அறிவித்தல் ஒன்று. மோட்டார் சைக்கிள் சிறப்புகள் கண்டெடுக்கப்பட்டு காரியாலயத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அறிந்தவர்கள் தகுந்த ஆதாரம் காட்டி அதனை பெற்றுக் கொள்ள முடியும்.
துண்டாடையைச் சேர்ந்த சாந்தன் என்பவரை அவருடைய நண்பன் சுகந்தன் தேடிய வண்ணம் இருக்கின்றார். துண்டாடையைச் சேர்ந்த சாந்தன் என்பவர் எங்கிருந்தாலும் தமது ஒலிவா
உடனடியாக வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
மாரிப்பாய் கட்டளையைச் சேர்ந்த சத்யசெல்வம் என்பவரை.